ॐ तुष्णोः परमं पदकं चार्चन्ति सूरयः त्रिवेव चतुरासन्ति प्राशा पुण्यभूतार्बाहुं दशं ददे। विष्णोर्यः परमं पदं पर्याहाप्यनन्दराय सर्वस्तोमोदराष्टमुक्तिर् सर्वस्याप्तै सर्वसत्यै सर्वमेव तेनाप्नोति सर्वं जयति। சாதித்தருளாய் சூதென்று களவும் சூதும் செய்யாதே. வேதமுன் விரித்தான் விரும்பிய கோயில் மாதரு மகிழ்ச்சே மாலிருஞ்சோலை போதவிழ் மலையே புகுவது பொருளே பொருளன்றிவ்வுலகம் படைத்தவன் புகழ்மேல் மறுவில் வண்குருகூர் வன்சடகோபன் தெருள் கொள்ள சொன்ன ஓராயிரத்துள்ளிப்பத்தும் அருளுடையவன்தாள் அணிவிக்கும் முடித்தே. பொருளென்று உலகம் படைத்தவன் புகழ்மேல் மறுவில் வண்குருகூர் வன்சடகோபன் திரள் கொள்ளச் சொன்ன ஓராயிரத்துள்ளிப்பத்தும் அடையுடையவன்தாள் அணிவிக்கும் முடித்தே.